ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். விநாயகரோட அருள் இல்லாதவங்க கண்ணில் இது நிச்சயமாக படாது. இது 100% அனுபவ உண்மை. பெரியவா அருளிய ஒரு விநாயகர் தேங்காய் வழிபாடு ரொம்ப எளிமையான வழிபாடு. ஆனால் ஒரே நாளில் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிறத கூட நடக்கும். இது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நீங்கள் ஏங்குற விஷயத்த கூட கிடைக்க வைக்கும். உங்களோட மோசமான தலைவிதியவே மாற்றும். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான வழிபாடு நிறைய பேருக்கு நடந்த அனுபவங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக ஊரில் அதிகமாக கோவில் கொண்டு நம்மளை காக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் தான். இந்த விநாயகர் நிறைய பேருக்கு வந்து பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறது தான் தெரியும். பிள்ளையார் கோயில் தான் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த பிள்ளையார் அப்படிங்கிற பேர் ஏன் வந்ததுன்னு பெரியவா சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஆதி தம்பதியான சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த பிள்ளை, அதனால பிள்ளையார் பிள்ளையார் அப்படின்னு கேட்டு கேட்டு அவருக்கு பிள்ளையார் அப்படின்னு வந்து அவரை ரொம்ப மரியாதை நிமித்தமாக சொல்கிற பேரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விநாயகர் அப்படின்ற பேர் ஏன் வந்ததுன்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. நாயகர் அப்படின்னா மற்றவங்களெல்லாம் விட சிறப்பு வாய்ந்தவர், அவங்க கிட்ட நிறைய சிறப்பான விஷயம் இருக்கும், அவங்க கிட்ட இல்லாததே கிடையாது, மற்றவங்களை மிஞ்சினவங்கன்னு அர்த்தம். இந்த வி அப்படிங்கிற வார்த்தையை முன்னாடி சேர்த்தா இதை விட மேலான ஒரு பொருளே இல்லைன்னு அர்த்தம் விங்கிற அந்த வார்த்தைக்கு. அதனால தான் விநாயகன்னா நாயகர்களை விட மேன்மையானவன், இவனுக்கு மிஞ்சின ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா விநாயகர் ரொம்ப எளிமையா எல்லா இடத்துலையும் இருந்தாலும் அவரோட புத்தி சாதுரியமும் அவரோட சக்தியையும் அளவிடவே முடியாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கடவுளும் உங்களுக்கு எதிராக இருக்கிற சமயத்தில் கூட நீங்கள் விநாயகரோட காலடியை பிடிச்சிட்டிங்க, அவரோட காலை கெட்டிமாக பிடிச்சிட்டிங்கன்னா அவர் உடனே உங்களை காப்பாற்றிடுவார். ஏதோ ஒரு வழியை உங்களுக்கு காட்டி கொடுத்துருவார். நான் நிறைய விநாயகர் வழிபாடு போட்டிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு 7-8 வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு ஒரு வீடியோட கமெண்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு 5-6 பேருக்காவது அந்த வழிபாடு உடனே பலன் தந்திருக்கும். மிச்ச பேருக்கு ஏன் தரலங்கிறது இந்த வீடியோட எண்டில் நான் சொல்கிறேன். நிறைய பேர் பெரிய பெரிய பிரச்சனையிலேருந்துலாம் வெளில வந்திருப்பாங்க. ரொம்ப சிம்பிளான வழிபாடாக இருக்கும். இந்த வழிபாடை நமக்கு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வை பாட்டி தான். இந்த விநாயகரோட வழிபாடை நமக்கு சொன்னது. ஒரு குடியானவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு வந்து கண்ணு தெரியாது, ரெண்டு கண்ணுமே தெரியாது, பிறவிலேயே அவருக்கு வந்து கண்ணு தெரியாது, ரொம்ப வறுமையில இருக்கார். இப்போ வறுமையில இருந்து ஏன் இந்த கதையை இப்போ சொல்றேன் அப்படின்னா, விநாயகரோட புத்தி சாதுரியம் ஒரு மனுஷனை விநாயகர் வழிபாடு நம்மளை எங்க கொண்டு போய் விடும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். பிறப்பிலேயே கண்ணு தெரியாது அவருக்கு. அதே சமயம் பிறந்ததுலேருந்து ஏழை, வறுமையின் பிடியில மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏழை, நம்மள மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு நபர். ரெண்டாவது, திருமண வயசு வந்து கூட தன்னோட பையனுக்கு இன்னும் யாரும் பொண்ணு கொடுக்கல. என்ன காரணம் அப்படின்னா, இவர் வந்து குருடன் அப்படிங்கிறதால பையனுக்கும் அந்த மாதிரி ஏதோ வந்துருமோன்னு ஒரு பயம். ரெண்டாவது, வறுமையில் இருக்கிறதால அவங்களுக்கு பொண்ணு கொடுத்தா நம்ம பொண்ணு கஷ்டப்படணுமா அப்படிங்கிறத இன்னொரு பிரச்சனை. பையனுக்கு பா மாதிரி ஏதாவது வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு இன்னொரு பயம். இப்படி பல பிரச்சனையினால இது தட்டுப்பட்டுட்டே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அவருக்கும் ஒரு 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அவருக்கு ரொம்ப மனவேதனை. அப்படி இருக்கிறப்ப அந்த ஊருக்கு ஒரு ஞானி வந்திருக்கிறார். மலை மேலே இருக்கக்கூடிய கோவிலில் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. யாராவது ஒரு பிரச்சனையை போய் சொன்னால் அவங்களோட பிரச்சனையை உடனே சரி பண்ணி கொடுத்துருவார். இப்போ இவருக்கு பிரச்சனை வந்து ஒன்று கிடையாது, நம்மள மாதிரி பல பிரச்சனை. அதில் வந்து அவருக்கு 3 பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனை. ஒன்று கண்ணு தெரியாதுங்கிறது, ரெண்டாவது குடும்பம் வறுமையில் இருக்குங்கிறது, மூணாவது பையனுக்கு கல்யாணம் நடக்கணும். அந்த ஞானி கிட்ட போய் ஒருத்தர் ஒரே ஒரு வேண்டுதலை தான், ஒரே ஒரு கோரிக்கையை தான் கேட்கணும், அதை தான் அவர் கொடுப்பார், அதான் அவரோட நிபந்தனை. அப்படி இருக்கிற சமயம் அவர் யோசிச்சுட்டு இருக்கார், இப்போ நமக்கு கண்ணு வேணும்னு கேட்டால் காலத்துக்கும் நம்ம இதே வறுமையில தான் இருப்போம், நம்ம பையனும் இதே வறுமையில தான் கஷ்டப்படுவான். ஒருவேளை வறுமை போகணும்னு கேட்டோம் அப்படின்னா கூட நம்ம கண்ணு தெரியாத சாக்கா வச்சு நம்ம பையனுக்கு வந்து பொண்ணு கொடுப்பாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி. நமக்கும் கண்ணு தெரியாம இருக்கும். ஒருவேளை பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொன்னா கூட வரப்போற மருமகள் இந்த வறுமையான வாழ்க்கையில மறுபடியும் பிரச்சனையை சந்திச்சு அவனோட வாழ்க்கை ரொம்ப மோசமாயிடும். இப்படி வந்து எதை கேட்கறதுன்னே தெரியாத ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு அவருக்கு. இப்போ சின்ன வயசுல அவங்க ஊர்ல இருக்க குளத்தங்கரையில அவங்க தாத்தா என்ன பண்ணுவாருன்னா விநாயகரை வலம் வந்து வழிபாடு பண்ணுவார். வலம் வந்து நார்மலாக நம்ம விநாயகர் கோயில் என்ன பண்ணுவோம், தலையில கொட்டிக்குவோம். அதாவது இடது கையால வலது பக்கத்துலையும் வலது கையால இடது பக்கத்துலையும் கொட்டிக்கிறோம். இந்த கொட்டிக்கிறதால நம்ம நரம்பு வந்து தூண்டப்படுது, புத்தி வந்து சீரா வேலை செய்யுது, ரொம்ப அதீதமா மூளையை சிந்திக்குது அப்படிங்கறது அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு காதையும் பிடிச்சிக்கிட்டு தோப்பு கரணம் போடுவோம். இது தோப்பு கரணம் இல்ல, தோப்பீர் கரணம். தோப்பீர்னா காதுகளை பிடித்துக் கொள்வதுதான் தோப்பீர்னு அர்த்தம். கரணம்னா உட்காந்து எந்திரிக்கிறது. அதுக்கு மாறி அப்படியே தோப்பு கரணம்னு வந்துச்சுன்னு பெரியவா ஒரு விளக்கமே கொடுத்துருக்காங்க. அப்ப இவர் சின்ன பையனா இருக்கும்போது சொல்லுவார், என்ன சொல்லுவார் அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நல்லபடியா நடக்கணும்னா நம்ம விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்னா அது நல்லபடியா நடத்தி கொடுத்துருவாரு. ஏதாவது ஒரு விடை தெரியாத சிக்கல் நமக்கு இருக்கிறப்ப நம்ம அவர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணோம்னா அவர் உடனே அந்த சிக்கலை தீர்த்து வச்சிருவாரு. நமக்கு வந்து சூட்சமமாவோ இல்லை நேரடியாவோ கூட நமக்கு அந்த வழியை சொல்லுவாரு அப்படின்னு வந்து இவருக்கு ஞாபகம் வந்துடும். நேராக இவர் உடனே ஒரு தாம்பலம், நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோம், விநாயகருக்கு பெரிய ஆடம்பரமான பூஜைலாம் அவர் விரும்ப மாட்டார். அருகம்பில்லு, அப்புறமா வாழைப்பழம், ஊதுவத்தி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இது வந்து ஆக்சுவலாக உண்மையாக நடந்த ஒரு ஒரு கதை. இது வேற ஒரு பெரிய போர்ஷனாக வரும். அதை சொல்லி இங்கே வர்றதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். அதனால எனக்கு எந்த இடம் தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு, அந்த காலத்தில் நம்ம பூஜை எப்படி பண்ணியிருப்போம் அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டு போறாரு. அதே மாதிரி தோப்புக்காரணம் போடுறாரு, தலையில கொட்டிக்கிறாரு, விநாயகர் வளம் வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து 3 பிரச்சனை இருக்கு, இது மூணுமே எனக்கு ஒரே வேண்டுதலை நிறைவேறணும், அதுக்கு நான் என்ன வேண்டணும், அவர்கிட்ட போய் என்ன கேட்கணும், நீ தான் எனக்கு இதை சரியா பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, வழக்கம் நம்ம செதர் தேங்காய் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தேங்காயை கையில் எடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தேங்காயை உடச்சிட்டு வந்துடுறாரு. வந்தவொடனே இன்னும் 2 நாள் கழிச்சு அந்த ஞானியை பார்க்க போறதா இருக்கார் பிளான். நைட்டு வந்து படுத்து நல்லா தூங்குறார், ஆழ்ந்த உறக்கம். இதுக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் வரும், அதெல்லாம் நான் எடுத்துட்டேன். நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் விநாயகர் கோவிலில் இவர் இருக்கிற மாதிரியும் விநாயகருக்கு பின்னாடி ஒரு அசிரீரி கேட்குற மாதிரியும் ஒரு கனவு வருது. கனவுல இவர் கேட்ட கேள்விக்கு விநாயகர் பதில் சொல்லிடுறார். உடனே முழிப்பு வந்ததும் 2 நாள் கழிச்சு போறதா வச்சிருந்த அந்த பிளானை உடனே என்ன பண்றாரு, இன்னைக்கே போறதா முடிவு பண்றாரு. நேராக போறார். அந்த ஞானி முன்னாடி போய் தன்னோட 3 பிரச்சனையும் சொல்றார். சொன்ன உடனே வழக்கம் போல அந்த ஞானி சொல்றாரு, அப்பா உன்னோட ஏதாவது ஒரு கோரிக்கையை தான் என்னால் நிறைவேற்ற முடியும், ஒரே ஒரு கோரிக்கையை கேளு, எது நீயே முடிவு பண்ணிக்க அப்படின்னு. உடனே அந்த மனுஷன் கொஞ்சம் கூட தயங்காம கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னா, நான் என்னோட அரண்மனை மாடியில் நானும் என் மனைவியும் நின்றுக்கிட்டு கீழே எங்களோட நந்தவனத்தில் என் பையன் அவனோட மனைவி பேரன் 3 பேரும் சந்தோஷமாக விளையாடுறத பார்க்கணும், இதுதான் எனக்கு தேவையான வரம்னு கேட்டாராம். திரும்பவும் சொல்கிறேன், நானும் என் மனைவியும் என் அரண்மனை மாடியிலிருந்து பார்த்தா என் பையனும் அவங்க மனைவி குழந்தையுமா ரொம்ப சந்தோஷமாக நந்தவனத்தில் விளையாடுற காட்சியை நான் பார்க்கணும், அந்த வரத்தை எனக்கு கொடுங்கன்னாராம். ஒரே கேள்வியில் அத்தனை விஷயத்தையும் கேட்டார். எப்படின்னா, இப்போ கண் பார்வை தெரிஞ்சாதான் அந்த சந்தோஷமான காட்சியை இவரால் பார்க்க முடியும். வறுமை இல்லாத ஒருத்தனால தான் மாட மாளிகை கட்ட முடியும். அவர் என்ன கேட்குறாரு, அரண்மனை மேலே நின்றுக்கிட்டு நான் வந்து என்னோட மாடியில இருந்துட்டு பார்க்கணும். ரெண்டு வறுமை போச்சு, கண் பார்வை வந்துருச்சு, பையனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தையோட அவன் நந்தவனத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு வரத்தை கொடுங்க, என்னோட பிரச்சனை தான், இதை மட்டும் எனக்கு கொடுங்கன்னு கேட்டார். ஒரே ஒன்று தான் கேட்டிருக்காரு, ஆனால் மூணும் சேர்ந்தாப்புல. இது மாதிரி அவருக்கு கேட்க சொல்லி விநாயகர் சொன்னார். இது ஏன்னா புத்தி சாதுரியத்தால எதையுமே ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து விநாயகர் வந்து ஒரு சிறப்பான உதாரணமாக சொல்லுவாங்க. விநாயகரை தான் எல்லாத்துக்குமே வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம கூட நம்மளோட பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரணுங்கிற வழி தெரியாதனால தான் அதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்கோம். விநாயகர்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா அதுக்கான வழியை சூட்சுமமாவோ இல்லை நேரடியாவோ யார் மூலியமோ நமக்கு உணர்த்துவார். அதுக்கு முன்னாடி நான் சில கமெண்ட் எல்லாம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அதை வந்து உங்களுக்கு நான் இங்கே வாசிச்சு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வழிபாடு என்னன்னு சொல்கிறேன், நமக்கு ஏன் நடக்கலை, நடக்காதவங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஒரு விநாயகர் வழிபாட்டோட ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. நீங்கள் முறை பூஜை, அவங்க தப்பாயிட்டாங்க, நீங்கள் சொன்ன முறைப்படி பூஜை செஞ்சேன், 7 நாள் முடித்தேன், 8வது நாள் என் மகனுக்கு வேலை கிடைத்தது, கோடான கோடி நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் நலமுடன், அருமை. இது ஒருத்தங்க போட்டிருக்காங்க. இன்னொரு கமெண்ட் என்ன அப்படின்னா, இந்த பூஜையை செஞ்சேன், 8 வருஷமா அடமானத்தில் இருந்த எங்கள் நகை நேற்று மீட்டோம், 8 வருஷமா வட்டி கட்டு ரொம்ப அவதியில் இருந்தது, இப்போ அந்த நகையை மீட்டுட்டோம், நம்பிக்கையோட பூஜை பண்ணோம் அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. அதுக்கு உடனே கீழே ஒருத்தங்க எத்தனை நாளில் மீட்டிங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பூஜை ஆரம்பித்து 5 நாள்லேயே மீட்டுட்டோம், ரொம்ப நம்பிக்கையோட செஞ்சோன்னு அந்த சகோதரி போட்டிருக்காங்க. இன்னொன்று, இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு பழைய வீடியோட கமெண்ட் தான். இது மாதிரி நிறைய இருக்குது, இருந்தாலும் இதெல்லாம் நான் முன்னாடி எடுத்து வச்சிருந்தது, இருந்தாலும் உங்களுக்காக இங்கே கொடுத்துருக்கேன். அண்ணா, இந்த பூஜையை நிறைவு செய்த ஒரே வாரத்தில் என் ஜுவல் லோன் முடிந்து விட்டது, மிக்க நன்றி அண்ணா. இன்னொருத்தங்க போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, சகோதரருக்கு நன்றி, எனக்கு உடம்புல வந்த 2 கட்டிகளை விநாயகா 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 என்று சொல்லி 5 ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றினேன், கட்டி இருந்த இடம் தெரியாமல் அப்படியே மறைந்து விட்டது, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க விநாயகா விநாயகன்னு சொல்லி கற்பூரம் வாங்கி ஏத்துனேன், எனக்கு வந்து கட்டி இருந்தது, அந்த கட்டி இருந்த இடம் தெரியாம மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து விநாயகர் ரொம்ப அற்புதமானவர். நீங்க எதை எடுத்தாலும் விநாயகர் வழிபாடு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தோல்விங்கிறதே கிடையாது. இது கூட அப்படி ஒரு முறை தான். இது வந்து நானா சொல்லலை, இது வந்து பெரியவா வந்து சொன்ன முறை. முதல்ல வந்து விநாயகர் வழிபாடு பண்ணாட்டி என்ன ஆகும்னு தெரிஞ்சுக்கிங்க. இப்போ இத்தனை பேருக்கு ஏன் நடந்தது, மற்றவங்களுக்கு நடக்கலை அப்படின்னா, அதில் ஒருத்தங்க போட்டிருக்காங்க பாருங்க, நான் நம்பிக்கையோட செஞ்சேன்னு. இந்த நம்பிக்கை இல்லாமல் செஞ்சு பார்ப்போம்னு செய்கிறதோ இல்லை வந்து முழு மனசு ஈடுபாடு இல்லாமல் செஞ்சீங்கன்னா அது எப்பவுமே எந்த பூஜையுமே வேலை செய்யாது. நம்ம விநாயகர் வழிபாடு பண்ணாமல் ஒன்று செய்கிறோம்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு 3 அசுரர்களை அழிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிவபெருமான் தன்னோட தேரை எடுத்துக்கிறார். தேரை எடுத்துட்டு புறப்படுறார். புறப்பட்டு அவங்கள போயிட்டு அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறார். ஆனால் இவர் என்ன பண்ணிடுறாருன்னா, தப்பு என்ன பண்ணிடுறாருன்னா, விநாயகர் வழிபாடு இவர் பண்ணியிருக்கணும். இவர் என்ன பண்ணிடுவார்னா, விநாயகர் வழிபாடு பண்ணாமலே கிளம்பிடுவார். தேரோட அச்சாணி முறிஞ்சிரும். இப்போ உடனே இந்த தவறுன்னு உணர்ந்து விநாயகரை உடனே தியானம் பண்றாரு. ஒரு செகண்ட் அப்படி விநாயகர் அவர் முன்னாடி வந்துடுறாரு. வந்த உடனே இந்த மாதிரி என்னோட தேர் அச்சை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. பண்ணி கொடுக்குறேன், அதுக்கு வந்து உபகாரமாக நீங்கள் வந்து என்ன வழி, என்னோட முதல் மரியாதை நீங்கள் தான் எனக்குன்னு கொடுத்தீங்க, இந்த முதல் மரியாதையை நீங்களே கடைபிடிக்கலன்னா எப்படி அப்படின்னு கேட்டு அதுக்கு உபகாரமாக நீங்கள் ஒன்று பண்ணணும், உங்களோட தலையவே எனக்கு தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சிவபெருமானு சரி அப்படின்னு சொன்னது ஒரு தேரை சரி பண்ணி அந்த போரில் உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய எல்லா வகையையும் கொடுத்துறாரு. இப்போ என்ன கேட்குறாரு, அப்பாவோட தலையவே அவர் வந்து கேட்குறாரு. தலையை கொடுத்தா என்ன ஆகும், உலகமே அப்படியே ஸ்தம்பிச்சிரும். உடனே என்ன பண்றாருன்னா, ஒரு தேங்காயை எடுத்து, அந்த உரிச்ச தேங்காயை எடுத்து கணபதி கையில கொடுத்தாராம். கொடுத்து, இதோ என்னோட முழு அம்சமும் நிறைஞ்சது இந்த தேங்காய் அப்படின்னு. எப்படின்னா, தேங்காய்க்கு குடுமி இருக்கு, பார்த்துருப்பீங்க தானே, அது வந்து ஜடாமுடி மாதிரி 3 கண்ணு இருக்கு. தேங்காயை தவிர வேற எதுக்குமே 3 கண்ணு இருக்காது. இதோ என்னோட தலைக்கு அத்தனை அம்சமும் பொருந்த ஒரு மாற்று பொருள், இதை உனக்கு சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி அப்படியே அந்த கணபதி முன்னாடியே உடைப்பார். அதுதான் வந்து செதறு தேங்காய் போடுற கான்செப்டே வந்துச்சு. நம்ம வந்து விநாயகர்கிட்ட எதை போய் கேட்டு ஒரு விஷயத்த நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை செதறு தேங்காயா போட்டோம் அப்படின்னா உடனே நடக்கும். பெரியவா வந்து வாழ்ந்த காலத்துல பெரியவா வந்து உங்களுக்கே தெரியும், அவங்க வந்து நடைப்பயணமா பல இடங்களுக்கு போவாங்க, நிறைய சேத்திரங்கள் நடனம் பண்ணுவாங்க, நிறைய ஊர்களுக்கு போய் தங்கியிருப்பாங்க, ஒரு ஒரு கோவில் போவாங்க. இப்படி இந்தியா முழுக்க காலாலே நடந்தே, எந்த வண்டியிலையும் ஏறாத நடந்தே பல ஜீவன்களுக்கு நல்லாசி வழங்கியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க. அப்படியே ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. பெரியவா போகும்போது முன்னாடி வந்து குதிரை, யானை இந்த மாதிரிலாம் மடத்துல இருந்து இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து ஊர்வலமாக சில இடத்துக்கு எடுத்துட்டு போவாங்க. அப்படி போறப்ப ஒரு பகுதியை கடந்து போகும்போது ஊர்வலத்துல சாமியை சுமந்து போயிட்டு இருக்கிற யானை நவுற மாட்டுது. இவங்க போய் யானையை வந்து ஃபோர்ஸ் பண்ணி தள்ள முயற்சி பண்ணா பிளிருது. இப்போ கூட்டத்தையே ரொம்ப சின்னாபின்னமாக்கிடும். பெரியவா ரொம்ப பின்தங்கி வந்துட்டு இருக்காங்க. இது உடனே ஒருத்தர் ஓடி போய் பெரியவாட்ட இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே வர வரைக்கும் காத்திருக்க சொல்றாங்க. அவங்க நடந்து வந்த உடனே அங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு எந்த இடத்துல இருந்து யானை நகர மாட்டுதோ அந்த இடத்துக்கு பக்கத்துல ரொம்ப செடி கொடியா இருக்கு, அதை சுத்தம் பண்ண சொல்றாங்க. சுத்தம் பண்ணா சாமியோட ஸ்ரீ சக்கரம் தெரியும் தானே, சக்திகள் பொருந்தின எந்திரம் அங்க வந்து மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கு. அதை உடனே வெளியெடுக்க சொல்றாங்க. இந்த ஊர்ல பக்கத்திலேயே அந்த ஊர்ல ஒரு விநாயகர் கோவில் இருக்கு. அந்த விநாயகருக்கு என்ன சிறப்புனா, வானம் பார்த்து தான் அவரோட விழிகள் இருக்கும், கண்ணு ரெண்டும் மேல பார்த்தாப்புல இருக்கும், வெட்ட வெளியில இருப்பார். உடனே ஆரவாரம் எல்லா கூட்டத்தையும் அவங்க கூட இருந்திருப்பாங்களா எல்லாருமே அங்கேயே தங்க சொல்கிறாங்க. பெரியவாங்க தங்கிட்டாங்க தெரியும் தானே, ஊர் மக்களே கூடிடுவாங்க. உடனே வந்து இந்த விநாயகருக்கு முறையான பூஜை நடக்குது. அப்போ நிறைய பேர் வந்து அவங்கவுங்க தரப்பு கோரிக்கையெல்லாம் சொல்கிறாங்க. உடனே பெரியவா சொல்கிறாங்க. பெரியவா அங்கிருந்து எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. பூஜை முடியும் போது எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு தேங்காய் கையில் வச்சுக்கோங்க. ஊரில் வாங்கினாலும் சரி, இல்லை இங்கேருந்து கொண்டு வந்தாலும் சரி, கையில் ஒரு தேங்காயை வந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. எல்லாரும் மனசார அவங்க பிரார்த்தனை என்னவோ அத்தனையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அங்கே முதல்ல பெரியவா மடத்திலிருந்து என்ன பண்ணுறாங்க, சிதறு தேங்காய் உடைக்கிறாங்க. அதை தொடர்ந்து பக்தர்கள் எல்லாரையும் உடைச்சி அவங்கவுங்க கோரிக்கை என்னவோ அதை வேண்டிக்க சொல்கிறாங்க. இது நடந்து முடிஞ்ச உடனே யானை வந்து எப்பவும் போல அந்த பயணத்தை தொடங்குது. இப்போ எந்த பிரச்சனையும் பண்ணலை, விநாயகர் ரொம்ப அருளாசியோட நடக்குது. இது நடந்து முடிஞ்சு ஒரு மாதம் கரெக்டாக பெரியவா வந்து மடத்தில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது மடத்துலையா இல்லை பக்கத்து ஊர்லையா எனக்கு சரியா நினைவில்லை. அப்படி இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு வயதான ஒரு நபர் ஒருத்தர் வருவார். வந்து பெரியவாவை நமஸ்காரம் பண்ணிட்டு கூடயே ஒரு பொண்ணையும் மாப்பிள்ளையும் திருமணமானவங்கள கூட்டிட்டு வந்திருப்பார். பெரியவாட்ட ஆசீர்வாதம் வாங்க. பெரியவா உடனே என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அவர் சொல்லுவார், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த ஊரை சொல்லி அங்கே வந்து கோவிலில் அத்தனை பேருக்கும் பூஜை பண்ணி உங்களோட கோரிக்கை என்னவோ அதை சொல்லி சிதறு தேங்காய் போட சொன்னீங்க. இவ வந்து என்னோட ஒரே பொண்ணு, நான் வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, அவளுக்கு தோஷம் சொல்லுவார். ஒரு தோஷம் இருந்தது, அதை நிவர்த்தி ஆகாம கல்யாணம் ஆகாம இருந்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டத்துல தான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த சதறு தேங்காயை போட்டேன். இப்போ பெரியவா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எந்த கோரிக்கையும் நிறைவேறதுக்கு நம்ம வந்து விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு சிதறு தேங்காய் போட்டோம்னா நம்மளோட கோரிக்கை நிறைவேறும் அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அதை யார் செஞ்சது முதல்ல அப்படின்னா அவை பாட்டி தான் செஞ்சாங்க. அவை பாட்டி வந்து விநாயகர் அகவல் சொல்லியிருக்கிறாங்க. பெண்களா இருக்கும் பட்சத்தில் விநாயகர் அகவல் படிச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிதறு தேங்காய் போடுற வழக்கத்தை வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க அந்த கூட்டத்தில் அந்த மக்கள் முன்னாடி. இவர் அதை தான் செஞ்சிருப்பாரு. அந்த பொண்ணு தினமும் போயிட்டு விநாயகர் முன்னாடி விநாயகர் அகவல் படிச்சுட்டு இப்படியே வந்துட்டு இருக்கும்போது ஒரு வார காலமானதும் அதே ஊரை சேர்ந்த ஒரு நபர் இந்த பொண்ணை டெய்லியும் பார்க்கவும் ரொம்ப பிடிச்சி போய் வந்து முறைப்படி அப்பா அம்மாவை கூட்டு வந்து பொண்ணு கேட்பாங்க. அவங்க சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு வந்து தோஷம் இருக்கு, அதனால தான் கல்யாணம் தள்ளி போகுதுன்னு. சரி ஜாதகத்தை கொடுங்க, எங்களோட குடும்ப ஜோசியர்கிட்ட பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தா ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்த்தா ரெண்டு பேரோட இதுவும் சரியா பொருந்திருக்கும், இதை விட பொருத்தமான ஜாதகமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. உடனே தான் கல்யாணம் ஆகி ரெண்டு பேரும் தம்பதி, அவங்க அப்பா அம்மா இவரு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அப்ப பெரியவா முன்னாடி பெரியவா ஆசீர்வாதம் பண்ணிட்டு, நீங்க பண்ண வேண்டிய வழிபாடு என்ன, ரொம்ப சிம்பிளான ஒரு வழிபாடு. இது கூட அகத்திய பெருமான் அருளிய ஒரு விநாயகர் மந்திரத்தையும் சொல்றேன். இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணா நடக்காத விஷயத்தை கூட நடத்தி வைப்பார் அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான் ஒரு பாட்டில் சொல்லியிருக்கிறார். அதுக்கு பின்னாடி வந்து நீங்க ரொம்ப இதா போகணும் அப்படின்னா அதுக்கு எந்திரம் வேணும், பூஜை முறையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா பண்றவங்களுக்கு, ரொம்ப அது இதுவா பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி பண்றவங்களுக்கு, நம்மள மாதிரி குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி முறைகள்லாம் தேவையில்லை. அதில் இருக்கிற மந்திரம், உங்களுக்கு அந்த மந்திரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம், அதை எடுத்துக்கிட்டா போதும். விநாயகர் வழிபாட்டுக்கு இந்த மந்திரம் ரொம்ப உகந்தது. அதனால தான் இந்த இடத்துல இந்த மந்திரத்தையும் நான் சொல்றேன். அந்த அகத்தியர் அருளிய கணபதி மந்திரம் அந்த பாடலில் சொல்லியே நான் சொல்கிறேன். ஆமப்பா அஷ்டதிசை கரசாய் நின்ற அருமையுள்ள புலத்தியனே சொல்லை கேளு. ஓமப்பா ஆதி கணபதி ஒன்று, உறுதியுள்ள மகா கணபதி ஒன்று, தாமப்பா நடன கணபதி ஒன்று, சங்கையுள்ள சக்தி கணபதி ஒன்று, நாமப்பா சொல்லுகிறோம் ஒன்றாய் கேளு. நன்மையுள்ள வாழ கணபதி ஒன்று, ஒன்றான உச்சிட்ட கணபதி ஒன்று, உத்தமமே உக்கிர கணபதி ஒன்று, நன்றான மூல கணபதி ஒன்று, நாட்டமுட அஷ்ட கணபதிக்கும் ஒன்றாய் குன்றாத மூல மந்திர சூட்சமன் தன்னை குறிப்பிடனே சொல்லுகிறேன் குணமாய் கேளு. நின்றாடு மூலமடா ஆதி மூலம் நிலையறிந்து ஓம் கிளி அங் உங்கென ஆதி கணபதி, மகா கணபதி, நடன கணபதி, சக்தி கணபதி, பால கணபதி, உச்சிஷ்ட கணபதி, உக்கிர கணபதி, மூல கணபதி, இந்த மாதிரி 8 கணபதிக்குமான ஒரு மூல மந்திரம் சொல்றேன் கேளு. இதை சொன்னாலே அத்தனை கணபதியும் உனக்கு அருள்வாங்கன்னு சொல்றாங்க. ஓம் கிளி அங் உங், இதான் மந்திரம். ஓம் கிளி அங் உங் இந்த மந்திரம். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா வீட்டில இருந்தும் பண்ணலாம், இப்போ நீங்கள் கோயில் போயும் பண்ணலாம். இதுக்கு நாள், நட்சத்திரம், தீதி, யோகம், கரணம் அதெல்லாம் பார்க்க வேண்டாம். ஒரு வேளை அதெல்லாம் நீங்கள் பார்க்குற நபராக இருந்தால் உங்களுக்கு எந்த நாள் சரிப்பட்டு வருமோ அந்த நாளை எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு விநாயகர் கோயில் போங்க. போகும்போது நீங்கள் என்ன கொண்டு போகணும்? இப்போ கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தால் அருகம்பில்லு, நீங்கள் நெய்யோ இல்லை சுத்தமான நல்லெண்ணெய். என்ன கேட்டால் நெய் வந்து சுத்தமான நெய்யாக இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய், விநாயகருக்கு 2 விளக்கு இல்லைன்னா 9 விளக்கு அப்படி போட்டுட்டு ஒரு தேங்காய் வாங்கிக்கிங்க. இந்த தேங்காயை கையில் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு ஓம் கிளி அங் உங் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும்னா 108, 108க்கு குறைவாக இருக்கக்கூடாது. அதிகமாக சொல்லிட்டா பிரச்சனை கிடையாது. சொல்லிட்டு இப்போ உங்கள் பிரச்சனை எல்லாம் தீரணும்னு கணபதிட்ட பிரார்த்தனை பண்ணி தீர போகுதுன்னு நீங்கள் உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு கணபதியை 3 முறை இப்படி இடமிருந்து வளமாக சுற்றுவோம் பார்த்தீங்களா, அப்படி சுற்றி தேங்காயை உடச்சிருங்க. அவ்வளோதான் பிரார்த்தனை. இது வீட்டில் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கே தெரியும். விநாயகர் ஃபோட்டோவுக்கு நார்மலாக அருகம்புல் சாத்தி ஒரு நெய்வேத்தியம் ஏதாவது, கோயிலுக்கு போனோம்னா ஆல்ரெடி அங்கே நெய்வேத்தியம் பண்ணியிருப்பாங்க, அது தேவையில்லை. இங்கே இருக்கும்போது அவருக்கு பிடிச்ச ஏதோ ஒரு நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சது கல்கண்டு கூட வைக்கலாம். தேங்காயை கையில் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு ஓம் கிளி அங் உங் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும்னா 108, 108க்கு குறைவாக இருக்கக்கூடாது. அதிகமாக சொல்லிட்டா பிரச்சனை கிடையாது. சொல்லிட்டு இப்போ உங்கள் பிரச்சனை எல்லாம் தீரணும்னு கணபதிட்ட பிரார்த்தனை பண்ணி தீர போகுதுன்னு நீங்கள் உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு கணபதியை 3 முறை இப்படி இடமிருந்து வளமாக சுற்றுவோம் பார்த்தீங்களா, அப்படி சுற்றி தேங்காயை உடச்சிருங்க. அவ்வளோதான் பிரார்த்தனை. இது எவ்வளவு பெரிய பிரச்சனையையும் உடனே முடிச்சு வைக்கும். இந்த பூஜை முறையை தான் பெரியவா வந்து அவங்களுக்குலாம் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த ஓம் கிளி அங்கு உங்குன்ற மந்திரத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. விநாயகர் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன கோரிக்கையும் தீரணும்னு தினமும் செதர் தேங்காய் போட்டால் உடனே நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு கதை சொன்னேன். அந்த கதையில அவர் போய் நார்மலாக விநாயகரை வழிபாடு பண்ணி செதர் தேங்காய் போட்டு எனக்கு ஒரு வழி வேணும்னு கேட்டிருப்பார். ரெண்டாவதா சொன்ன அந்த சம்பவத்திலையும் பெரியவா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாரையும் கூப்பிட்டு செதறு தேங்காய் போட வச்சிருப்பாங்க. சிவபெருமானே தன்னோட பிரச்சனை தீரணும்னு கணபதிக்கு செதறு தேங்காய் தான் போட்டிருப்பார். இதில் இந்த 8 கணபதிக்குமான மூல மந்திரத்தை சேர்த்து சொல்லும்போது உங்களுக்கு இருக்கிற அத்தனை பிரச்சனையும் தீரும். நடக்குமான்னு கேட்டுறாதீங்க, ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்க. உங்க பிரச்சனை இப்போ நான் சொல்ற மாதிரி ஆர்டர்ல வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமா முடியணும் அப்படின்னா ஒரு நாள் செஞ்சா போதும். இல்லை கொஞ்சம் பிரச்சனை பெருசு, ஏன்னா ஒரு உதாரணமா சொல்றேனே, இப்போ வந்து ஒரு கடன் இருக்கு, நீங்க வாங்குற சம்பளம் கடனை கட்ட போதிய சக்தி இல்லை அப்படின்னா அதுக்கு 1 7 நாள், 9 நாள், இல்லை 21 நாள், அதிகப்படியா 21. கணபதிங்கிறதுக்கு அதிகப்படியான நம்பர் 21 தான், அதுக்கு மேல தாண்ட தேவையே இல்லை, அதுவே அதிகம். தினமும் உங்களுக்கு வந்து 21 தேங்காய் வாங்குறதுக்கு காசு இருந்தா போதும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. இந்த மந்திரம் சொல்றதுக்கு நான் சொன்ன 108 முறை 13 நிமிஷம் ஆச்சு. நான் ரொம்ப கொஞ்சம் நிதானமாக சொல்லுவேன், ஸ்பீடாகலாம் போக மாட்டேன். நீங்க நிதானமாக ரொம்ப ஸ்லோவாக சொன்னா கூட உங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும். ஆனால் இது நடந்துச்சா அப்படின்னு கேட்காதீங்க, உண்மையிலே நடந்துச்சு. நான் ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும்னா 1,00,000 ரூபா கொடுக்கணும். என்கிட்ட சுத்தமாக பணம் இல்லை. இடைப்பட்ட நேரத்தில் எங்கள் தாய் மாமா ஒருத்தர் தவறி போயிட்டாரு, உங்களுக்கும் தெரியும். சில பிரச்சனையினால அவங்கள்ட்ட போதிய வருமானமோ இதுவோ இல்லாத நிலையில வாழக்கூடியவங்க தான் அவங்களும். சில விஷயங்கள்லாம் அவங்களுக்காக நான் செய்ய வேண்டியதாயிடுச்சு. இப்போ வேற வழி இல்லை. இந்த சூழ்நிலையில இன்னொருத்தர் வந்து என்னோட சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு நான் சொன்ன உடனே அந்த பணத்தை கொடுத்தார். நான் கொஞ்ச நாள் கழிச்சு தருவேன் அப்படின்ற நம்பிக்கையில கொடுத்தார். நான் இல்லை வேணான்னு மறுத்து கூட இல்லை இருக்கட்டும் நீங்க பொறுமையாக கொடுங்கன்னு சொன்னாரு. அப்படியான விஷயங்கள்லாம் இதுல நடந்திருக்கு. இதுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்றேன். பொதுவாகவே நான் இது வரைக்கும் எந்த கணபதி வழிபாடு பண்ணி எனக்கு ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. நான் அவரை தொடாத, இப்போ இந்த வீடியோ பேசுறேன் இல்லையா, இந்த வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி கூட ஒரு 5 அருகம்புல்ல வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஓரானை கன்றை உமையால் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும் வித்தை வரும் புத்திர சம்பத்து வரும் சக்தி தரும் சித்தி தரும் தான் அப்படிங்கிற இந்த பாட்டை அவருக்கு முன்னாடி சொல்லுவேன். அதுக்கப்புறம் விநாயகர் அகவல் படிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோ போட போறேன். இந்த வீடியோவில் எந்த தங்கு தடை இல்லாமல் அந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரட்டும், நல்ல பிரச்சனை இல்லாத எனக்கு அந்த விஷயங்கள்லாம் தெளிவாக என்னோட புத்தியில உரைக்கட்டும்னு சொல்லி கேட்டுட்டு தான் வீடியோவே போடுவேன். இந்த வீடியோன்னு மட்டும் இல்லை, நம்ம சேனலில் இருக்கிற அத்தனை வீடியோவுமே இப்படி தான் வரும். ஓகேவா? அதே மாதிரி பெரியவா பிரார்த்தனை, பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தான் வரும்னு வச்சுக்கோங்க. இதனால அவருக்கு வந்து இதுதான் அப்படின்லாம் கிடையாது. நம்பிக்கையோட செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தேங்காய் உடச்சி திரும்புறதுக்குள்ள உங்கள் பிரச்சனை சால்வ் ஆகிடும். உண்மையானு கேட்காதீங்க, இது மாதிரியும் ஒருத்தங்களுக்கு நடந்திருக்கு. நான் இன்னொரு பதிவில் வந்து இந்த மாதிரி விநாயகர் வழிபாடால் நடந்த அதிசயங்களை பற்றியே நான் ஒரு பதிவாக போடுறேன். அதுவே குறைஞ்சது ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலே வரும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நான் வந்து மேலே சொன்ன எல்லா வழிபாடும் ஏதோ ஒரு சின்ன விநாயகர் வழிபாடு தான். உங்களுக்கே தெரியும், விநாயகர் வழிபாடுனா பெரிய பொருள் செலவுலாம் வரப்போகிறது இல்லை. ஒன்று மஞ்சள் விநாயகர் வழிபாடு, இன்னொன்று வந்து விநாயகருக்கு 21 இலைகளால் அர்ச்சனை பண்ணுறது, இன்னொன்று வந்து விநாயகருக்கு வந்து சிதறு தேங்காய் போட்டு விநாயகர் அகவல் படிக்கிறது. அப்போ தம்ப்நெயில்ல ஒரு விஷயம் வச்சிருக்கேன், அதை நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில. விநாயகரோட அனுக்கிரகம், அதாவது அருள் இல்லாதவங்களால இதை பண்ண முடியாது அப்படின்னு. ஏன்னா அவ்வை பாட்டி வந்து விநாயகர் வழிபாடை அவங்க தான் தோற்றி வச்சாங்க. அவங்க விநாயகருக்கு வந்து இந்த மாதிரி விநாயகர் அகவல் சொல்லி பூஜை பண்ணி சதறு தேங்காய் போடுற வழக்கத்தை பண்ணா கூட, எத்தனையோ மக்களுக்கு ஊர் ஊரா போய் சொன்னா கூட நிறைய பேர் இன்னல்கள் பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லும் போது அவங்க ஒரு வார்த்தை சொன்னதா ஒரு குறிப்பில் படித்தேன். என்னன்னா, உலக கோடி மக்கள் எத்தனை கோடி இருந்தாலும் 1% குறைவான மக்களால் மட்டும்தான் கணபதி வழிபாடு பண்ண முடியுது. ஏன்னா அவனோட அருள் இல்லாத யாருமே இதை தொட முடியாது. இதை வந்து ஒத்துக்கக்கூடிய உண்மைதான். என்ன எப்படின்னா, ஒரே மதத்திலேயோ சமயத்திலேயோ எல்லாரும் பிறக்கிறது இல்லை. வேறு வேறு நாட்டில் வேறு வேறு மதத்தில் வேறு வேறு சமயத்தில் விநாயகரை பற்றி தெரியாத எத்தனையோ நாடுகள் இருக்கு, எத்தனையோ மக்கள் இருக்காங்க இல்லையா? ஏன் நம்ம நாட்டிலே எல்லாரும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோமா என்ன? நம்ம நாட்டிலே எல்லாரும் வழிபாடு பண்ணிட்டு இருக்கோமா என்ன? அந்த மாதிரி அத்தனை கோடி மக்கள்லையும் 1% குறைவானவர்களுக்கு மட்டுமே அவனோட அருள் கிடைக்குது. அதுக்கும் குறைவானவர்கள் அந்த 1%ஐயே 100 வகுத்தோம்னா அதுக்குள்ள ஒரு 1% வரும் பார்த்தீங்களா? அந்த 1% மக்களுக்கு மட்டும்தான் அவனோட முழு அனுகிரகமும் கிடைக்குது நம்புறாங்கன்னு சொன்னாங்களாம். இதை சொல்லும் போது ரொம்ப எளிமையா இருக்கலாம், ஆனா உணர்ந்த மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் வந்து நிறைய வழிபாடு பண்ணி எல்லாருக்கும் நடக்கலைன்னா, உண்மையிலேயே நமக்கு அந்த நம்பிக்கையோ இல்லை அவர் மேல ஈடுபாடோ இல்லாத எந்த வழிபாடும் அவரோட அனுகிரகங்கள் கிடைக்கிறது இல்லை. அதான் உண்மை. நீங்க ஒன்றும் கிடையாது, முழு நம்பிக்கையோட நம்ம விநாயகர் போறோம், அவரால் முடியாததே கிடையாது, இந்த பிரச்சனையை அவர் முடிச்சு வைப்பாருன்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்சிடும். அவ்வளவுதான் விஷயம். நம்மளுக்கு எத்தனை பேருக்கு கோயில் போற வரைக்கும் விநாயகர் மேல இருக்கிற சிந்தனை இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 1000 பேர் ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஒருத்தருக்கு தான் இருக்கும். மற்றபடி போறதுக்குள்ள நம்மளோட சிந்தனை ஓராயிரம் சிந்தனை மாறிடும். கோயிலில் போய் நிற்கும் போது நமக்கு பல ஆயிரம் தேவையில்லாத சிந்தனைலாம் வரும். சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் போதே நம்ம மைண்ட் எங்கேயோ டைவர்ட் ஆகி எங்கேயோ போயிடும். நம்ம என்ன கேட்க வந்திருக்கோமோ அதையே மறந்துடும். பல நாட்கள் எனக்கே இதெல்லாம் நடந்திருக்கு. நான் ஒரு நிமிஷம் அதுலேருந்து திரும்ப வந்து திரும்ப போய் சாமி கும்பிடுவேன். திரும்ப என்ன சொல்லி பிரார்த்தனை பண்ண வந்திருக்கணும் அதை சொல்லி பிரார்த்தனை. இது விநாயகர்கிட்ட மட்டும் இல்லை, ஈவன் திருப்பதி போனால் கூட பெருமாளை வந்து ஒரு 2 நிமிஷம் தான் பார்க்க முடியும். அந்த 2 நிமிஷத்துக்குள்ள நம்ம சிந்தனை 2000 சிந்தனைக்கு போயிடும். இந்த மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு முகமாக அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. ஒரு தேங்காய் கையில் வச்சுக்கோங்க, தினமும் கையில் தேங்காய் வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். வச்சுக்கிட்டு மனசால இதை வந்து இவரால் முடியும் செய்ய அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த மந்திரத்தை சொல்லி அந்த சிதறு தேங்காயை போடுங்க. அவ்வளோதான். அந்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸாக முடிஞ்சுச்சு. அதை நீங்கள் மறந்துருங்க. அந்த விஷயம் 100% உங்களுக்கு சாதகமாக மட்டும்தான் முடியும். நம்பிக்கையோட தான் செய்யணும். நம்பிக்கை இல்லாத பிரார்த்தனை வீண் தான். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.